யோக பயிற்சிகள் வந்து எந்த அளவுக்கு ஞானத்துக்கு புரிதலுக்கு உதவும்?
யோக பயிற்சிங்கிறது, யோக பயிற்சின்னு சொன்னா யோகாசனாவா?
ஆமா.
யோகாசனா ஹெல்த்துக்கு தானே. ஹெல்த்துக்கு வந்து கடைசி வரைக்குமே நீங்க வச்சுக்கிறது தான் நல்லது. நமக்கு எந்த டைம்லயுமே ஹெல்த் இல்லாம போகணும்னு அவசியம் இல்லை. ஹெல்த் வந்து நீங்க from the date of till the date of death வரைக்கும் கூட நம்ம பயிற்சி நல்லது தானே. நல்லா ஒரு காலம் விடணும்னு அவசியம் இல்லை.
Vibrations.
ம் கொஞ்சம் க்ளோஸ். Vibrations vibration vibration சொன்னா இப்போ சில சில இடங்களுக்கு போனா சில Vibrations கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில நபர்களுக்கு முன்னால் உட்காந்தா சில வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நீங்களே சில மெடிடேஷன் பண்ணினீங்கன்னாலும் கூட சில Vibrations கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ஏதோ சில அனுபவங்கள், நம்ம மனோரீதியான சில அனுபவங்கள். இதுல நீங்க வேற என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னு விரும்புறீங்க? அதுல
Different types
help பண்ணுது.
அது வந்து ஒன்றும் அது ஒன்றும் முக்கியம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு அது இருந்துன்னா உங்களுக்கு ஒரு திருப்தியா இருந்ததுன்னா நீங்க அதை ஏதோ ஒரு வகையான ஒரு திருப்தி கிடைக்குது. இப்போ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைச்சுன்னா அந்த இடத்துல ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு போனோம், ஒருத்தரை பார்க்க போனோம், நல்ல வைப்ரேஷன் கிடைச்சதுன்னு சொன்னா அந்த நேரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா பழையபடி நீங்க அந்த வைப்ரேஷன் கொஞ்ச நேரத்தில் உங்களை விட்டு போயிடும். அது உங்களுடைய வைப்ரேஷன் இல்லை. ஒரு வகையில் அந்த சூழ்நிலையில உங்களுக்கு அப்படி ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டிருக்கு. அது ஒரு டெம்பரரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் அது. ரெண்டாவது, நீங்களே ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணணும்னு கிரியேட் பண்ணாலும் கூட இப்போ மெடிடேஷன் மூலமா சில Vibrations நீங்க கிரியேட் பண்ணலாம். கிரியேட் பண்ணா அது கொஞ்சம் நேரம் இருக்கும். அந்த பவர் எவ்வளவு நேரம் இருக்கோ அவ்வளவு தூரம் இருக்கிற வரைக்கும் நல்லது. சப்போஸ் அந்த வைப்ரேஷன் வந்து பெர்மனண்டாவே உங்ககிட்ட இருந்தாலும் கூட தப்பாயிரும். ஏன்னா ஒரு நே ஒரு அளவுக்கு மேல இருந்தாலும் உங்க உடம்பால அதில் தாங்க முடியாது, ஒரு உடம்பு டிப்பேர் ஆயிரும். அதனால வைப்ரேஷன் வந்துட்டு போறதுதான் நல்லது, நிரந்தரமா இருக்கிறது கூட நல்லது இல்லை. பாடி மூலமா தான், பாடி இந்த எதையில் ஹெல்ப் இல்லைன்னு சொன்னா வைப்ரேஷனே வராது.
ஒரு இட.
இல்ல அங்கேயுமே சில Vibrations எல்லாம் இருக்குது. சில இடங்கள்ல வந்து அங்கேயும் சில Vibrations இருக்குது. அது வந்து உங்களுக்கு அது கிரியேட் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு ஒரு பாடி இருக்கணும். இருக்கிறது வேணா பாடி இல்லாத நிலையில கூட Vibrations இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அது ரியாக்ட் ஆகணும்னு சொன்னா உங்களுக்கு பாடி இருந்தால் தான் ரியாக்ட் ஆகும். இப்ப நீங்க பாடி விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வராது. சிலவங்க வராங்க போறாங்க, அது வேற விஷயம். அதனால அது அதெல்லாம் நம்ம அதுக்காக நீங்க பாடி விட்டு வெளியே வர்றதை பத்தி எல்லாம் கேட்டுட்டு சிலவங்க வந்துடுறாங்க. அப்படி வந்தவங்களுடைய அனுபவத்தை கேட்கும் பொழுது பாடி விட்டு வெளியே வந்தாச்சுன்னா அவங்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. அவங்க பழையபடி பாடிக்குள்ள நுழைஞ்சா தான் பழையபடி அந்த அனுபவங்கள்லாம் வரும். அவங்களுடைய அனுபவத்தை வச்சதுனால நம்ம அது இதுக்கு ரெஃபர் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஒரு அனுபவம் வந்து பாடியோட சம்மந்தப்பட்டதா பாடியோட சம்மந்தப்படலையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய அனுபவத்தை நம்ம ஒரு உரைகள்லாம் வச்சு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம போய் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் பாடி விட்டு வெளியே வந்து அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சொன்னதை நம்ம அவங்களுடைய அனுபவமா எடுத்து அதை ஒரு ரெஃபரன்ஸுக்கு நம்ம எடுத்து.